மகாராஷ்டிரா மாநிலம் அமராவதி நகரில் ராகுல் காந்திக்காக கூடிய கூட்டம்தான் இது. பிரதமர் மோடி தலைமையிலான பாஜகவின் பத்தாண்டு கால மோசமான ஆட்சி பெரும்பாலான பொதுமக்களை மட்டுமன்றி பாஜகவுக்கு ஆதரவாக இருந்த மக்களையும் பெரிதும் பாதித்துள்ளதன் விளைவாக இன்று பாஜக ஆதரவாளர்களே அக்கட்சிக்கு எதிராக திரும்பியுள்ளனர் என்பதை பரவலாக காண முடிகிறது. அந்த வகையில் மகாராஷ்டிரா மாநிலம் எப்போதுமே பாஜகவுக்கு ஆதரவான ஒரு மாநிலமாக இருந்து வந்தது. ஆனால் பாஜகவின் சமீபத்திய செயல்பாடுகள் அம்மாநில மக்களை ரொம்பவே வெறுப்படைய வைத்துள்ளது. குறிப்பாக சிவசேனா கட்சியை உடைத்து ஏக்நாத் ஷிண்டேவை முதலமைச்சராக்கியது, சரத்பவாரின் கட்சியை உடைத்து அஜித் பவாரை மிரட்டி பாஜகவுக்குள் இணைத்துக் கொண்டது போன்ற செயல்பாடுகளால் அம்மாநில மக்கள் கடும் கோபத்தில் உள்ளனர். அவர்கள் பாஜக மீதான தங்களது கோபத்தை ராகுல் காந்திக்கு ஆதரவு தெரிவிப்பதன் மூலம் வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் மகாராஷ்டிராவின் அமராவதி நகரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ராகுல் காந்தியின் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு கட்டுக்கடங்காத மக்கள் கூட்டம் திரண்டு வந்தது. சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாது ராகுலுக்கு ஆதரவாக திரண்டு வந்த பெருங்கூட்டம் அம்மாநிலத்தில் இந்த முறை பாஜகவின் வெற்றியை கேள்விக்குறியாக்கியுள்ளது மற்றும் ராகுல் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு இதுவரை இல்லாத அளவு மாபெரும் வெற்றி கிடைக்கும் என அங்கிருந்து வரும் கள நிலவரம் தெரிவிக்கிறது.